ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியை வெல்ல வேண்டும் அப்படின்னு மிக முக்கியமான குறிக்கோளை நம்ம செயல்பட்டு இருக்கிறோம். அது என்ன இவ்வளவு பாராளுமன்ற தொகுதி இருக்கும்போது ராமநாதபுரத்துக்கு ஏன் இவ்வளவு அதிக கவனம் செலுத்தணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். இந்த தொகுதியில இரண்டு மிக முக்கியமான அடையாளம் இருக்கு. ஒண்ணு, நம்முடைய பாரதத்தின் பண்பாட்டை கலாச்சாரத்தை நிலைநிறுத்தக்கூடிய ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய திருக்கோவில்கள். அதே மாதிரி இங்கு இந்த ராமநாதபுரத்தினுடைய சேதுபதி மன்னர் அவர்களுடைய பரம்பரை என்பது இந்த மண்ணுக்கு மட்டுமல்ல, நம்முடைய பண்பாட்டிற்கு, குறிப்பாக சொன்னா சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய பயணத்திற்கு உதவி செய்த அளவிற்கு ஒரு மகத்தான தலைவர்களை கொண்ட பூமி இது. மத நல்லிணக்கம் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு பெரிய அடையாளமா இந்த பாரதத்துல ஒரே ஒரு நபரை தான் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லுவாங்க, அது ஐயா அப்துல் கலாம் அவர்களை. அவர் பிறந்த மண்ணு இதே ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மண்ணு தான் இல்லையா? அப்போ இரண்டு முக்கியமான விஷயம், ஒன்று ஆன்மீகம், இன்னொன்று மத நல்லிணக்கம், இன்னொன்று மாணவர்களுக்கான தன்னெழுச்சியான ஒரு அற்புதமான வாய்ப்பை எல்லோருக்கும் உத்வேகத்தை கொடுத்தவர். அதையெல்லாம் தாண்டி பல மன்னர்களை இந்த பூமி கண்டிருக்கிறது, மகத்தான புரட்சிகளை சந்தித்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த பூமியை, இந்த மண்ணை, இந்த கலாச்சாரத்தை, இந்த பண்பாட்டை, இந்த பாராளுமன்ற தொகுதிய கடவுளை நம்புறவன் முட்டாளு, கடவுளை நம்புறவன் அயோக்கியன், காட்டுமிராண்டி அப்படின்னு சொல்ற ஒரு காட்டுமிராண்டி கையில போய் கொடுக்கலாமா? ஆனா நம்ம கொடுத்து வச்சிருக்கிறோம். இந்த தொகுதியில பாராளுமன்ற உறுப்பினர் யார் தெரியுமா? நவாஸ் கனின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் தேர்தல் நேரத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் முஸ்லீம் லீக் என்று சொல்லக்கூடிய ஒரு மத அடையாளத்தில் இருக்கிற ஒரு கட்சி. முஸ்லீம் லீக்னா என்ன? முஸ்லீம்களுக்கு உரியது இல்லையா? பாரதிய ஜனதா கட்சினா என்ன? பாரதத்தில் உள்ள எல்லாருக்கும் உரியது. இப்ப நான் இங்க உட்கார்ந்து இருக்கிறேன், நான் பிறப்பால் முஸ்லீம் தான், ஆனா நான் பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறேன். ஏன்? இது எல்லாரையும் ஒண்ணுன்னு சொல்ற ஒரு கட்சி. அப்ப தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் சொன்னவர் தேவர் திருமகனார். இந்த மண்ணில் அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் இருக்கும் பொழுது தேசியத்தை தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு இந்த தேசத்தை எதிரிகளிலிருந்து காப்பதற்கு, வல்லரசாக உருவாவதற்கு அணு ஆயுதத்தை தயாரித்த அப்துல் கலாம் ஐயா பிறந்த இந்த மண்ணுல, ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய திருத்தலங்கள், புனித கோவில்கள் இருக்கிற இந்த மண்ணுல முஸ்லீம்களை தவிர வேற யாரையும் கட்சியில சேர்க்க மாட்டோம்னு சொல்ற ஒரு மத அமைப்பான முஸ்லீம் கட்சியிலிருந்து ஒரு நவாஸ் கனின்ற ஒரு எம்பி, அந்த எம்பியை தேர்ந்தெடுத்த வைப்பதற்கு காரணமா இருந்தவர் கடவுள் நம்பிக்கை மறுக்கிற கூட்டமா இருக்கிற இந்த திராவிட கூட்டமும் திமுகவுடைய கூட்டமும். இப்படிப்பட்டவர்கள் இந்த மண்ணில் மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினர் ஆனா என்ன நடக்கும்? திமுக என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? நீங்க என்ன வேணா பேசுங்க, என்ன பண்ணுவீங்க நீங்க? பெருசா தயிர் சோறு கொடுப்பீங்களா எலெக்ஷன் பிரச்சாரத்துல உங்க ஆளுங்களுக்கு? புளியோதரை கொடுப்பீங்களா? நாங்க மட்டன் பிரியாணி கொடுப்போம். மட்டன் பிரியாணிக்காக இவங்க ஆளு ஓட்டு போட்டுருவாங்க. மட்டன் பிரியாணிக்காக பெண்கள் ஓட்டு போடுவாங்க. ஆம்பளைக்கு மட்டனோட சேர்ந்து 2 கோட்டை கொடுக்குறோம். நாங்க தான் நம்ப ஒன்னா இன்னைக்கு இருக்கிறோமே. திமுக ஆட்சி எந்த அளவுக்கு இன்னைக்கு பெரிய சாதனைன்னா, பாரத தேசத்தில் அதிகம் கடன் வாங்கிய மாநிலத்தை நம்பர் 1 யாரு? தமிழ்நாடு. பாரத தேசத்திலே சாராயம் வித்து பெருமையோடு 40,000 கோடியை தாண்டி நாங்கள் 45,000 கோடியை தொட்டுட்டோம்னு சொல்ற பெருமை மிகு மாநிலம் எது? தமிழ்நாடு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக வந்த பிறகு இந்த 2 சாதனை நிகழ்த்தியிருக்கிறார். ஒண்ணு நம்மளை கடன்காரனாக்குனது, ரெண்டாவது உங்க கணவர்மார்கள் எல்லாம் குடிகாரனாக்குனது. இப்படிப்பட்ட அயோக்கிய செயலை செஞ்சுக்கிட்டு இதை சாதனைன்னு சொல்றாங்கன்னா அவங்க என்ன தைரியத்தில் சொல்றாங்க? ஒண்ணு உங்களுக்கு மட்டன் பிரியாணி பெண்களுக்கு, ஆண்களுக்கு என்ன சேர்த்து 2 கோட்டை கொடுத்துட வேண்டியது, கோட்டை தானே, கோட்டை கொடுத்துட வேண்டியது. இந்த மாதிரி கொடுத்துட்டா ஓட்டு போட்டுருவாங்க. சரி, நீங்க கொஞ்சம் டிமாண்ட் பண்றீங்க, இல்ல இல்ல உங்க ஆட்சியில வந்து பால் விலை உயர்ந்து போச்சு, மின்சார கட்டணம் உயர்ந்து போச்சு, வீட்டு வரி உயர்ந்து போச்சு, தண்ணீருக்கு வரி உயர்ந்து போச்சு, அதே மாதிரி ரெஜிஸ்டர் பண்ற கட்டணம் எல்லாம் 4 மடங்கு 5 மடங்கு ஏறி போச்சு, எல்லா பெண்களுக்கு 1000 சொல்லி எங்க குடும்பத்துக்கே பாதி பெண்களுக்கு வரல, அதுவும் நஷ்டமா போச்சு, டீசலுக்கு குறைக்கிறோம்னு சொல்லி எங்க வீட்டுக்காரர் கஷ்டப்படுறாரு, அதுக்கு 4 ரூபா குறைக்கிறீங்க, ஒத்த ரூபா குறைக்கல, மானிய கடன் தர நீங்க பயிர் காப்பீடுக்கு அது தரல, அதே மாதிரி இந்த நகையை வச்சா 5 சவரனுக்கு வச்சா ஏதோ தள்ளுபடி பண்றோம்னு சொன்னீங்க, அதை பண்ணல, இப்படி நிறைய இருக்கு. இந்த கோபத்துல நாங்க வச்சுக்கிட்டு இருக்கோம்னா, ஓ அப்படியா? அப்ப ரெண்டாவது ஒரு ஆயுதத்தை எடுக்கிறாங்க. அது என்ன? தலைக்கு 1000 ரூபாய். முடிஞ்சு போச்சா? இப்ப என்ன பண்ணுவீங்க? 1000 ரூபாய் வந்துருச்சு, பிரியாணி வேற போட்டாச்சு, பக்கத்துல வீட்டுக்காருக்கு குவார்டரும் கொடுத்தாச்சு. அப்ப கொஞ்சம் அப்படியே மெல்ட் ஆகி நம்ம சரி எல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் இந்த 1000 ரூபாய்க்காக போற மனசுக்கு ஒத்துக்க மாட்டேங்குதே. அடடா, இப்ப மேற்கோட்டம் வந்துருச்சு, எலெக்ஷனுக்கு 2 நாளைக்கு முன்னால இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு, ஒரு பாதி மனசு இறங்கி வந்துகிட்டு இருக்கிறீங்க. பழைய அந்த வெறுப்பு, திமுக உள்ளதெல்லாம் அந்த பண்ண துரோகம், ஏமாற்று வேலை, நடுத்தருவில் உங்களை நிக்க வச்சது, இது எல்லாத்தையும் மறந்து இந்த 1000 ரூபாய் பிரியாணி பண்ற வேலைக்கு ஒரு பாதி அப்படி இறங்கியாச்சு. கடைசி தேர்தலுக்கு 2 நாள் இருக்கு. இப்ப யோசிப்பாங்க, அடடா பாதி தான், அங்க போய் குத்துறது இப்படி மாத்தி தாமரைக்கு குத்திட்டா என்ன வருது? அப்ப என்ன பண்றதுன்னா கடைசியா பெண்களுக்கு ஒரு சின்ன மூக்குத்தியை கொடுத்து, சரியா, அது என்ன மூக்குத்தி? பித்தளை மூக்குத்தி. அதை ஒரு தங்க முலாம் பூசி ஒரு பித்தளை மூக்குத்தி, வெள்ளி கொலுசுன்னு சொல்லி விளங்காத ஒரு கொலுசை ரெடி பண்ணி அது 10 நாள் பள்ளிச்சிரும். அந்த மாதிரி கொலுசு. பத்தாவதுக்கு என்ன பண்றது? 10 கிலோ அரிசி மூட்டையை ரெடி பண்ணுப்பா, அதுல ஐயா ஸ்டாலினுடைய படத்தை போடு, இல்ல மாட்டோன்னு தெரிஞ்சிருந்தா சின்ன மாதிரி ஏதாவது ஒண்ணு போடு, எல்லாத்தையும் போட்டு திருட்டு பைய ராத்திரி நேரம் 12 மணிக்கு மேல எப்படி உள்ள நுழைவானோ அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, கட கட கடன் ராத்திரியோட ராத்திரியா வந்து கவரை கொடுத்து, மூக்குத்தியை கொடுத்து, அரிசியை கொடுத்து, பருப்பை கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்து மொத்தம் நம்மள காலி பண்ற வேலையை கடைசி 2 நாள்ல பிளான் பண்ணி கட கட கடன்னு எல்லா வீட்டுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. முடிஞ்சு போச்சா? இப்ப நம்ம எவ்வளவு மெல்ட் ஆயிட்டோம்? 50ல இருந்து 80 வந்துட்டோம். எல்லாம் ரைட்டு தான், அயோக்கிய பயலுங்க தான். பட் பிரியாணியை போட்டுட்டானுங்க, புருஷனுக்கு குவார்டர் கொடுத்துட்டானுங்க, பத்தாயிரத்துக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டானுங்க, சின்ன மூக்கத்தையே வேற கொடுத்துட்டாங்க. என்ன பண்றது? இப்படியே ஒரு 80% வந்துட்டோம். இப்ப திமுக காரங்க பாப்பானுங்க, அடடா இன்னும் 100% வரல, என்ன பண்றது? எலெக்ஷனுக்கு ஒரு நாளைக்கு முன்னால கற்பூரத்தோட உங்க வீட்டுக்கு வந்து கற்பூரத்தை ஏத்தி சத்தியம் பண்ணு, இம்பிட்ட கொடுத்துருக்குறோம்ல, ஓட்டு போடுவியா இல்லையா? நம்ம ஆளுங்க வந்து அந்த பால்ல வேற சத்தியமா உங்க ஊர்ல. அப்ப கற்பூரம் சத்தியம், பால் சத்தியம், அம்மா சத்தியம், அப்பா சத்தியம், பாப்பா சத்தியம், என்னென்ன சத்திய வகைகள் இருக்கோ
படிக்கையில் ஆளுக்கு 500 500.
இந்த பாருங்க, ஆளுக்கு அடுத்த ரவுண்ட்ல 500 ரூபாய் வேற எல்லாத்தையும் கொடுத்து சத்தியத்தையும் வாங்கிட்டாங்களா? இப்போ 100% முடிஞ்சு போச்சு நம்ம கதை. வீழ்த்திட்டானுங்களா? இப்ப ஓட்டு போடும்போது என்ன நினைப்போம்? இந்த பயலுங்க கடவுளை நம்பிக்கை இல்லாதவனுங்க, சாராயம் விற்கிறவனுங்க, நம்மள கடனாளியே ஆக்கிட்டானுங்க, பத்தாவதுக்கு இவனுங்க வந்து ஒவ்வொரு மதத்தையும் வந்து இழிவுபடுத்துற ஆளுங்க, எல்லாமே துரோகம் தான். சத்தியம் பண்ணிட்டோம், என்ன பண்றது? ஐயோ கற்பூரத்தை வச்சுல சத்தியம் பண்ணிட்டோம், சோறை வேற வாங்கி தின்னுட்டோமே இப்படின்னு யோசிக்கிறோமா? இப்படி யோசிக்கும் போது நம்ம என்ன பண்றோம்? சரி கர்மாந்திரம் இந்த சனியனுக்கு இன்னொரு ஓட்டை போட்டு தொலைப்போம் அப்படின்னு சொல்லி மறுபடி போட்டு அடுத்த 5 வருஷத்துக்கு இந்த ராமநாதபுரத்தை இந்தியாவிலேயே என்ன சொல்றது ரொம்ப பின்தங்கிய ஒரு மாவட்டம்னு தேர்ந்தெடுத்தது இந்த மாவட்டம் இருக்குது. சரியா? அப்ப அந்த மாவட்டத்துல நாங்க இன்னும் பின்தங்கி போறோம் முடிவெடுக்க போறீங்களா? அல்லது இந்த திருட்டு பயலுங்க வருவானுங்க, காசை குடுப்பானுங்க, பிரியாணி போடுவானுங்க, பத்தாத்துக்கு புருஷனுக்கு சாராயத்தை வாங்கி கொடுப்பானுங்க, இல்லாத பொய்யெல்லாம் பொய் பொய்யா சொல்லுவானுங்க, ஆனா உங்க மாதிரி சொல்லுவானுங்க. எல்லாத்தையும் மனசுல வாங்கிக்கிட்டு என்ன பண்ற நீனு எல்லாத்தையும் நம்ம பெற்றுக்கொண்டு, என்ன பெறாதீங்கன்னு நான் சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்க இல்லையா? அது புரோஜனமும் கிடையாது. அதெல்லாம் வாங்காதீங்க, உத்வேகமா இருங்க, நியாயத்தோடு இருங்க, ஊழலை ஒழிக்கணும், உண்மையை நிலைநாட்டணும், சத்தியம் தர்மம் நியாயம் நான் எவ்வளவு பேசினாலும் எல்லாம் கரெக்ட் தான். சும்மாவா கொடுக்குறான், நம்ம கிட்ட இருந்து பறிச்ச காசு தானே, நம்ம கொஞ்சம் புடுங்கிக்குவோம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் ஓடுது, எனக்கு தெரியுது. சரியா? அந்த ஆமா, அதனால ஆமா, நான் என்ன சொல்றேன், அயோக்கிய பையன் உங்கள்கிட்ட இருந்தா புரிஞ்சு கொண்டு இருக்கிறானுங்க. சரி, கர்மத்தை என்னத்தை கொடுக்குறானுங்களோ அது உங்க விருப்பம், அதை நானும் சொல்ல மாட்டேன், நான் வாங்க மாட்டேன். இங்க உட்கார்ந்து இருக்கிற யாரும் ஒத்த காசு வாங்க மாட்டோம். நாங்க எல்லாம் என்ன பண்ண போறோம், கட்சிக்காக நம்முடைய ஐயா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நியாயமான ஊழலற்ற தர்மத்தின் அடிப்படையில நடக்கிற ஒரு ஆட்சி மீண்டும் இந்த பாரதத்துல வரணும். அதுக்காக உயிரை கொடுத்து உழைக்க தயாரா நிக்கிறோம், களத்துல நிக்கிறோம். நீங்களே நிக்க போறீங்க. ஆனாலும் அப்படி இப்படி இருக்கும். சரி, வராதா? சாங்கா இருக்குமா? உறுதியா இருக்குமா? சரி, ரைட்டு. அப்போ நாம ஒரு முடிவு எடுக்கணும். நீங்க இதை கொண்டு போய் இன்னும் பல பெண்கள்கிட்ட சொல்லணும். சரியா? இது என்னன்னா, நீங்க தான் இப்ப பிரச்சார பீரங்கி, நாங்க கிடையாது. இப்ப நாங்க பேசுறது பேப்பர்ல வரும், நாங்க பேசுறது வந்து இந்த பேஸ்புக்ல, இந்த டிவில, இதுல வரும். சரியா? ஆனா இது போய் மக்களை தொடுமான்னா தொடாது. இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். தலைவர்களா இருக்கிற நாங்க பேசுறது உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தருமே தவிர மக்களை போய் உணர்வு பூர்வமா எப்படி தொடும்? நீங்க பெண்கள் போய் பேசணும். இஸ்லாமிய வீடு இருக்கா போங்க, இங்க பாருங்கம்மா, இந்த திமுக காரங்க சொல்றானுங்க, என்ன சொல்றானுங்க, bjp வந்துட்டு அவ்வளவுதான் அப்படின்றாங்க. ஐயா நரேந்திர மோடி வந்து 10 வருஷம் ஆச்சு, ஏதாவது இந்த பாரதத்துல எங்கேயாச்சும் கலவரம் வந்திருக்கா? எங்கேயாச்சும் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? நரேந்திர மோடி ஐயா கொடுக்கிற 5 கிலோ அரிசி இருக்கா இல்லையா ரேஷன் கடையில, அதுல ஏதாவது விதிவிலக்கா முஸ்லிம்களுக்கு இல்லைன்னு சொல்லி இருக்கிறாரா? நரேந்திர மோடி ஐயா வீடு கட்டி கொடுத்திருக்கிறாரா இல்லையா, அதுல கிறிஸ்டினுக்கு இல்லைன்னு சொல்லி இருக்கிறாரா? இந்த ஏமாத்து பயலுங்க ஏமாத்துவாங்க. நாங்க உங்க கூட இருக்கிறோம். நம்ம தாயங்குள்ளையுமா இவ்வளவு காலமா ஒன்னா ஒத்துச்சிருந்தோம். உங்க வீட்டுல பிரியாணியை நாங்க சாப்பிட்டோம், எங்க வீட்டுல தீபாவளியை பொங்கலை நீங்க சாப்பிட்டீங்க. இவ்வளவு சந்தோஷமா இருக்கும்போது இந்த பயலுக்கு வந்துதான் பிரிக்கிறானுங்க. அப்ப நரேந்திர மோடி ஐயா வந்தா நம்ம நாட்டுக்கும் நல்லது, நம்ம வீட்டுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கன்னு முஸ்லிம்களுக்கு சொல்லுங்க, கிறிஸ்டின்ட்ட சொல்லுங்க, நம்ம இந்து சகோதரர்கள்ட்ட சொல்லுங்க, எல்லாருக்கிட்டையும் சொல்ற வேலை இருக்குல்ல வீடு வீடா போய். இது நீங்க தான் செய்யணும். உங்களாலதான் இந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஒவ்வொரு கிளையில உள்ள, ஒவ்வொரு பூத்து கமிட்டியில உள்ள பெண்களும் தாய்மார்களும் சகோதரிகளும் தான் நீங்க ஆயுதத்தை கையில் எடுக்கணும். ஏன்னா எல்லா விஷயங்களிலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இதுவரை பாராளுமன்றத்தில் இருக்கிற பெண் எம்பிக்கள், பாராளுமன்றத்தில் இருக்கிற பெண் அமைச்சர்கள் அளவுக்கு இந்திய வரலாற்றில் இதுக்கு முன்னால கிடையவே கிடையாது. அப்ப உங்களுக்கு இவ்வளவு உயர்வு படுத்தி வச்சிருக்கும் பொழுது அதையெல்லாம் தாண்டி ஒண்ணு சொல்றேன், சந்திராயன் ஒண்ணு அனுப்பணுமா? அங்க போய் நம்முடைய சேட்டலைட் இறங்குனுச்சா, அதுக்கு ஐயா என்ன பேர் வச்சாரு? சிவசக்தின்னு பேர் வச்சார். என்ன பேர் வச்சாரு?
சிவன் பேர் வைக்கல, சிவனோடு சேர்ந்த சக்தி போன்று இந்த பெண்களின் சக்தி இந்த தேசத்திற்கு பாதி பங்களிப்பு தேவை அப்படின்னு பெண்களை மதித்து இந்த நரி சக்தின்னு சொல்லக்கூடிய பெண்களுடைய ஒரு மகத்தான சக்தியை இந்த பாரதத்துல உருவாக்கணும்னு சொன்னவர். அதனாலதான் நம்ம பாரதத்தின் வரலாற்றிலேயே ஒரு முதல் போர் விமானி, சண்டை போடுற போர் விமானியாக ஒரு இஸ்லாமிய பெண்மணி இன்றைக்கு போர் விமானத்தை ஓட்டுற விமானியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப நீங்க யோசிக்கணும், எவ்வளவு பெரிய பாரபட்சம் இல்லாம கொண்டுட்டு வர்றாரு. இதுதான் மாற்றம். இந்த மாற்றம் வரணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? உழைக்க ஆரம்பிக்கணும். அப்ப திமுக என்னெல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணுவாங்க? 10 நாளைக்கு முன்னால என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்க, 5 நாளைக்கு முன்னால என்ன கொடுப்பாங்க, 2 நாளைக்கு முன்னால என்ன கொடுப்பாங்க, திருட்டு போற மாதிரி நாளைக்கு ஓட்டுனா முதல் நாள் கதவை தட்டிட்டு என்ன தூக்கி போட்டுட்டு போவாங்க. எல்லாத்தையும் சொல்லிவிட்டேன். இதெல்லாம் நீங்க சொல்லி அவன் கொடுக்கறத வாங்குங்க, வாங்காம போங்க, அது உங்க விருப்பம். ஆனா வாக்கு செலுத்துவது தாமரைக்கு, வாக்கு செலுத்துவது ஐயா நரேந்திர மோடிக்கு, வாக்கு செலுத்துறது இந்த பாரதம் இன்னும் வளர்ச்சி ஆகணும், தலை நிமிர்ந்து நாங்க பாரத தேசத்துல இருக்கோம்னு உலக நாட்டுக்கு மத்தியில சொல்லணும்னா நரேந்திர மோடி ஐயாவாலதான் அது முடியும். அவருக்கு தான் ஓட்டு போடணும்ன்றத நெஞ்சுறுதியோடு நீங்க சொன்னீங்கன்னா, இப்படி ஒவ்வொரு பூத்து கமிட்டியில ஒவ்வொரு கிளையில பெண்கள் தன்னெழுச்சியா நீங்க போய் கதவை தட்டி தைரியமா பேசுனீங்கன்னா மாற்றம் வருமா வராதா? ஐயா நரேந்திர மோடி அவங்க 3வது முறை பிரதமர் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா? ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி தாமரை ஜெயிக்குமா ஜெயிக்காதா? மெதுவா சொல்லுங்க, ஜெயிக்குமா ஜெயிக்காதா? ஜெயிக்கும். அப்போ நாம செய்ய வேண்டிய கடமை, எனக்கு வந்து இவர் மரியாதை தரல, இவர் எனக்கு சால்வை போடல, இவர் எனக்கு முன்னுரிமை தரல, நான் உட்கார்ந்த இவங்க எல்லாம் சேர்ல உட்கார்ந்தாங்க, எங்களுக்கு சேர் கொடுக்கல, அதுக்கு தான் முன்கூட்டி சொன்னேன் நான் கீழே உட்கார்றேன்னு. நீங்க வேணான்னு சொன்னதால தான் இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், இல்லைன்னா நான் கீழே உட்கார தயார், எனக்கு ஒண்ணும் பாகுபாடுலாம் கிடையாது. சரியா? அந்த மாதிரி எந்த ஈகோவும் நமக்கு வரக்கூடாது. இருக்கிறது 60 நாள். இந்த 60 நாள்ல நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னா நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம், அவன் ஜெயிச்சுட்டு போயிருவான். நாம 2 பேரும் பெரிய ஆளா இல்லையா, நீ செஞ்சது தப்பா நான் செஞ்சது தப்பா, எல்லாம் எலெக்ஷனுக்கு பிறகு பேசிக்கலாம். இப்ப நம்ம பேச வேண்டியது நீ எத்தனை ஓட்டு தாமரைக்கு சேர்த்த, நான் எத்தனை ஓட்டு தாமரைக்கு சேர்த்த, 2 பேரும் சேரீங்கன்னா, அக்கா நான் 10 வீட்டுக்கு போனக்கா, நீ என்னடிய 10 வீட்டுக்கு போனா 15 வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் தெரியுமா அப்படின்னு நீங்க சொல்லணும். உங்களுக்கு மத்தியில இந்த போட்டி வரணும், இந்த உழைப்பு இருக்கணும். 60 நாள் நீங்க உழைச்சிட்டீங்கன்னா இந்த உழைப்ப சிந்தாம சிதறாம கொண்டு போய் வாக்குச்சாவடியில போடுற வேலையை எங்களை போன்ற இங்க இருக்கக்கூடிய நகர தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, முயற்சி எடுத்து அதை கொண்டு போய் சேர்த்துருவோம். முயற்சி நாங்க எடுப்போம், ஆனா வேறு யாருதான், பூத் கமிட்டி தான், நீங்க தான், கிளை நிர்வாகிகள் தான். அதனால நீங்க தயாரா இருந்து இதை சாதித்து காட்டணும். செய்வீர்களா? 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 இதுக்கு முன்னால இதை யாரு சொன்னா?
ஜெயலலிதா அம்மா சொன்னாங்களா? ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் உண்மையாகவே நல்லா தைரியமான பெண்மணி, நிறைய பெண்களுக்காக குரல் கொடுத்த அந்த அம்மா வந்த பிறகுதான் ஒரு பெண்களுக்கு ஒரு தன்னெழுச்சி இருந்துச்சு. இன்றைக்கு அந்த அம்மாவுடைய எண்ணங்களை நிறைவேற்ற ஒரு மாமனிதன் ஐயா நரேந்திர மோடி அவங்க தான். அவங்க தான் பெண்களுக்கான ஒரு உண்மையான தலைவனாக தகப்பன் ஸ்தானத்தில் நிற்கிறார். கரெக்டா? அதனால நமக்கு எல்லாம் ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருந்து இந்த தேசத்தை பாதுகாக்கிற, இந்த தேசத்தை வழிநடத்துற ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு மிகச்சிறந்த முறையில நாம் எல்லோரும் சேர்ந்து உழைத்து தமிழகம் முழுக்க வெற்றி பெற செய்யணும். ராமநாதபுரம் பாராளுமன்றம் என்பது திமுகவை வீழ்த்தி பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாம் எல்லாரும் சங்கல்பம், உறுதியேற்பு, நாம எல்லாரும் அதை நடைமுறைப்படுத்துவோம். சரியா? ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.